முதல்வர் ரங்கசாமியிடம் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஆசி பெற்றார். மேலும் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு சித்தானந்தா கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரியில் தேர்தல் களம் களை கட்டியுள்ளது. புதுச்சேரி குலுங்கும் வகையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நமச்சிவாயம் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். புதுவை பாராளுமன்ற தேர்தல் களம். முதல்வர் ரங்கசாமியிடம் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஆசி பெற்றார். புதுவை முதல்வர் ரங்கசாமிக்கு பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி, பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணா, புதுவை மாநில பாமக தலைவர் கணபதி ஆகியோர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றனர். மேலும் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு சித்தானந்தர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அருகில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், அங்காளன், ரிச்சர்ட் ஜான்குமார், பாஜக நிர்வாகிகள் கல்வியாளர் வி சி சி நாகராஜன், தொழிலதிபர் பழனிவேல், வெற்றி செல்வன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் ஜவஹர் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் முதல்வர் ரங்கசாமியுடன் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், அரசு கொறடா A K D Arumugam, K S P Ramesh M L A, பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பிரசாதம் வழங்கும் பொழுது கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் முதல்வரிடம் பிரசாதத்தை பெற்று பக்தர்களுக்கு வழங்கினார். அருகில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் பாஸ்கர், பாஜக பிரமுகர் ரவீந்திரன் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு உழவர்கரை தொகுதி பாஜக பிரமுகரும் அருண் சர்மா தொண்டு நிறுவன பொறுப்பாளர் ஐ ஜி வீரராகு பிரபாதேவி ஐநூறு பெண்களுடன் மக்கள் வியக்கும் வகையில் ஆளுயர மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்து வெற்றி திலகமிட்டு வாழ்த்தினார். மேலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், வெங்கடேசன், ராமலிங்கம், ரிச்சர்ட் ஜான்குமார், அசோக் பாபு, முன்னாள் எம்எல்ஏ ஓம் சக்தி சேகர் ஆகியோர் திறந்த வேனில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக பாஜக பிரமுகர்கள் வேட்பாளரின் முகம் தாங்கிய முகமூடியை அணிந்து நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் கல்வியாளரும் பாஜக முன்னாள் செய்தி தொடர்பாளருமான வி சி சி நாகராஜன், பாஜக பிரமுகர்கள் சாம்ராஜ், செல்வ கணபதி, சிறுபான்மை பிரிவு பாஜக தலைவர் அந்துவான் பிரபு, சாய் சுதாகர், உருளையன்பேட்டை தொகுதி பாஜக சக்திவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.